சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக சென்னை எழும்பூருக்கு வரவேண்டிய ரயில்கள் தாம்பரத்தில் நிறுத்தப்பட்டு மீண்டும் தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு கடந்த சில மாதங்களாக சென்று கொண்டிருக்கின்றது. இதில் ஒரு சில ரயில்கள் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு தாம்பரத்துடன் நிறுத்தப்பட்டது. அந்த ரயில்கள் இந்த நவம்பர் முதல் வாரத்திலிருந்து மீண்டும் சென்னை எழும்பூரிலிருந்து இயக்க வேண்டியது. தொடர்ந்து இம்மாதம் முழுவதும் தாம்பரத்துடன் நிறுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை தற்போது தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கிறாங்க. சென்னை எழும்பூருக்கு வராமல் தாம்பரத்துடன் நிறுத்தப்பட உள்ளது. இது மட்டுமல்லாமல் திருத்துறைப்பூண்டி நாகப்பட்டினம் புதிய ரயில் வழித்தடத்தை அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் முடிப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் எர்ணாகுளம் பெங்களூர் வந்தே பாரத் ரயில் துவங்கப்படும் தேதியும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் இதை பற்றி தான் டீட்டெயில் அந்த வீடியோ பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகான் போட்டுருங்க. அப்ப நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Two six six five one two six six five two என்கிற எண்ணில் கே எஸ் ஆர் பெங்களூர் எர்ணாகுளம் இடையான வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் வருகின்ற நவம்பர் பதினொன்று செவ்வாய்க்கிழமை முதல் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வருவதாக இந்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. இதற்கான முன்பதிவுகளும் தற்போது I R C T C இணையதளங்களில் துவங்கி இருக்கின்றது. எட்டு பெட்டிகளை கொண்ட இந்த வந்தே பாரத் ரயில் புதன்கிழமை நீங்களாக கே எஸ் ஆர் பெங்களூரில் காலை ஐந்து பத்து மணிக்கு புறப்பட்டு எர்ணாகுளத்திற்கு மதியம் ஒன்று ஐம்பது மணிக்கு சென்று சேர இருக்கின்றது. மீண்டும் எர்ணாகுளத்திலிருந்து மதியம் இரண்டு இருபது மணிக்கு புறப்பட்டு கே எஸ் ஆர் பெங்களூருக்கு இரவு பதினொன்று மணிக்கு வந்து சேர இருக்கின்றது. கே எஸ் ஆர் பெங்களூரிலிருந்து கிருஷ்ணராஜபுரம், சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பாலக்காடு, திருச்சூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் நின்று செல்லும். இதற்கான முன்பதிவுகள் தற்போது துவங்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் இந்த ஒரு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை எர்ணாகுளத்திலிருந்து துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு இன்னும் இரண்டு நாட்கள் கழித்து செவ்வாய்க்கிழமை முதல் வர இருக்கின்றது. இதே போலவே சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக நவம்பர் முதல் வாரம் வரை பல்வேறு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் தாம்பரத்துடன் நிறுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு தெற்கு ரயில்வே சார்பாக சில மாதங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்டது. தற்போது அந்த ஒரு அறிவிப்பு நவம்பர் முதல் வாரத்துடன் நின்று விடாமல் நவம்பர் இறுதி வரை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. நான்கு ரயில்கள் சென்னை எழும்பூருக்கு வராமல் தாம்பரத்துடன் நிறுத்தப்பட இருக்கின்றது. எந்தெந்த ரயில்கள் அது? முதல் ரயில் train number one six eight six six one six eight six five Thanjavur Chennai Egmore Uzhavan express. இந்த ரயிலும் நவம்பர் இறுதி வரை தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி தஞ்சாவூரிலிருந்து நவம்பர் பத்தாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை புறப்படக்கூடிய ரயில்கள் மறுநாள் காலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு தாம்பரத்துக்கு வந்து சேரும். அதன் பிறகு சென்னை எழும்பூருக்கு செல்லாது. அதே போலவே சென்னை எழும்பூரிலிருந்து நவம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரை புறப்பட வேண்டிய ரயிலானது தாம்பரத்திலிருந்து இரவு பதினொன்று மணிக்கு புறப்பட்டு தஞ்சாவூர் நோக்கி செல்லும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இரண்டாவது ரயில் train number two zero six three six two zero six three five Chennai Egmore Kollam Ananthapuri super fast express. இந்த ரயிலும் தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்பட இருக்கின்றது. நவம்பர் பத்தாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கொல்லத்திலிருந்து புறப்படக்கூடிய அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் மறுநாள் காலை ஐந்து இருபது மணிக்கு தாம்பரத்துக்கு வந்து சேரும். அதன் பிறகு சென்னை எழும்பூருக்கு செல்லாது. அதே போலவே மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து நவம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரை புறப்பட வேண்டிய ரயிலானது தாம்பரத்திலிருந்து எட்டு இருபது மணிக்கு புறப்பட்டு கொல்லம் நோக்கி செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. சென்னை எழும்பூர் தாம்பரம் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படும். இதே போலதான் train number two two six six two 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 six six one Rameswaram Chennai Egmore Sethu express ராமேஸ்வரத்திலிருந்து November பத்தாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இரவு எட்டு ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய சேது எக்ஸ்பிரஸ் ரயிலானது மறுநாள் காலை ஆறு முப்பத்தி ஐந்து மணிக்கு தாம்பரத்துக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக சென்னை எழும்பூருக்கு செல்லாது. மீண்டும் மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து நவம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரை மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை எழும்பூரில் புறப்பட வேண்டிய ரயிலானது அங்கிருந்து புறப்படாமல் தாம்பரத்திலிருந்து மாலை ஆறு இருபது மணிக்கு புறப்பட்டு ராமேஸ்வரம் நோக்கி செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. சென்னை எழும்பூர் தாம்பரம் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படும். இதே போலவே train number one six seven five two one six seven five one Rameswaram Chennai Egmore boat mail express November பத்தாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படக்கூடிய போட்மெயில் எக்ஸ்பிரஸ் ரயிலானது மறுநாள் காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு தாம்பரத்துக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக சென்னை எழும்பூருக்கு செல்லாது. மீண்டும் மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து நவம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரை இரவு ஏழு பதினைந்து மணிக்கு சென்னை எழும்பூரில் புறப்பட வேண்டிய போட்மெயில் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இரவு ஏழு நாற்பத்தி இரண்டு மணிக்கு தாம்பரத்தில் புறப்பட்டு ராமேஸ்வரம் நோக்கி செல்லும். இவ்வாறு தான் இந்த நான்கு ரயில்களுமே இம்மாத இறுதி வரை தாம்பரம் வரை வந்துவிட்டு மீண்டும் தாம்பரத்தில் புறப்பட்டு சென்னை எழும்பூர் நோக்கி செ- மீண்டும் தாம்பரத்தில் புறப்பட்டு அந்தந்த ஊர்களுக்கு செல்ல இருக்கின்றது. தாம்பரம் சென்னை எழும்பூருடைய பகுதியாக ரத்து செய்யப்பட இருக்கின்றது. இதே போலவே train number two two one five eight என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் மும்பை சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் எக்ஸ்பிரஸ் ரயிலானது சென்னை எழும்பூரில் புறப்படாமல் சென்னை பீச்சில் புறப்பட்டு செல்ல இருக்கின்றது. இப்ப சார்மினார் எக்ஸ்பிரஸ் கூட பாத்தீங்கன்னா சென்னை பீச்ல இருந்து ஆபரேட் பண்றாங்க. அது டிசம்பர் எண்டு வரைக்கும் பீச்ல இருந்து தான் சார்மினார் எக்ஸ்பிரஸ் எல்லாமே ஆபரேட் ஆக போகுது. அதன்படி வருகின்ற நவம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரை சென்னை எழும்பூரிலிருந்து காலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு புறப்பட வேண்டிய மும்பை எக்ஸ்பிரஸ் ரயிலானது காலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு சென்னை பீச்சில் புறப்பட்டு மும்பை சிஎஸ்எம்டி நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் மும்பையிலிருந்து சென்னை வரக்கூடிய ரயில் சேவையில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அந்த ரயில் வழக்கம் போல சென்னை எழும்பூருக்கு செல்லும். இதே போலவே one six one two seven one six one two eight Guruvayur Chennai Egmore express இந்த ரயில் மறு அறிவிப்பு வரும் வரை தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. தாம்பரம் சென்னை எழும்பூர் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படும். இதே போலவே அகமதாபாத் திருச்சி எக்ஸ்பிரஸ் ரயில் மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. Train number zero nine four one nine zero nine four two zero Ahmedabad Trichy special அகமதாபாத்திலிருந்து November பதிமூன்று, இருபது, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று வியாழன் கிழமைகளில் புறப்படக்கூடிய ரயிலானது திருத்தணியில் அடிஷனல் ஸ்டாப்பிங்காக நின்றுட்டு காட்பாடி திருவண்ணாமலை வழியாக விழுப்புரம் சென்று அங்கிருந்து திருச்சிராப்பள்ளி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. அரக்கோணம், பெரம்பூர், சென்னை எழும்பூர், தாம்பரம், செங்கல்பட்டு ஆகிய நிலையங்களுக்கு வராது. அதே போலவே மீண்டும் மறுமார்க்கத்தில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து நவம்பர் பதினாறு, இருபத்தி மூன்று, முப்பது ஆகிய மூன்று ஞாயிற்றுக்கிழமைகளிலும் திருச்சியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் விழுப்புரம் திருத்தணி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். கூடுதல் நிறுத்தமாக திருத்தணியில் மட்டும் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. திருச்சிராப்பள்ளி மார்க்கத்தில் மதியம் ஒன்று ஐந்திற்கு திருத்தணியில் புறப்படும். அதே போலவே அகமதாபாத் மார்க்கத்தில் மாலை மூன்று இருபது மணிக்கு திருத்தணியில் புறப்பட்டு செல்லும். சென்னை எழும்பூர் மார்க்கத்தில் இயங்காது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. இதே போலவே திருக்குவளை வழியாக நாகப்பட்டினத்திலிருந்து திருத்துறைப்பூண்டிக்கு அமைக்கப்பட்டு வரும் புதிய ரயில் பாதை திட்டம் எப்போது நிறைவடையும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஆர்டிஐ மூலமா கேட்டிருந்தோம். அதற்கு தெற்கு ரயில்வே சார்பாக பதில் கொடுத்திருக்கிறாங்க. அடுத்த மூன்றாண்டு காலத்திற்குள் இந்த திருத்துறைப்பூண்டி நாகப்பட்டினம் புதிய ரயில் பாதை திட்டம் நிறைவடையும் அப்படிங்கிற ஒரு பதிலை கொடுத்திருக்கிறாங்க. அதாவது இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நிதியாண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றது. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இந்த நிதியாண்டிற்குள்ள இந்த பணிகள் அனைத்தும் முடிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பதிலை தான் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இந்த காலாண்டுல தான் அப்படிங்கிற ஒரு பதிலை தான் தெற்கு ரயில்வே சார்பாக கொடுத்திருக்கிறாங்க. ரீசெண்டா கூட இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா வேகப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். பல்வேறு விதமான பணிகளுக்கு டெண்டர் வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த வழித்தடத்தில் நான்கு ரயில் நிலையங்கள் வர இருக்கின்றது. அதற்கான டெண்டரை வெளியிட்டிருக்கிறாங்க.
நான்கு ரயில் நிலையங்களை பொறுத்த வரைக்கும் திருத்துறைப்பூண்டியிலிருந்து எட்டுக்குடி, திருக்குவளை, பாலக்குறிச்சி, செம்பியான் மகாதேவி அப்படிங்கிற நான்கு ரயில் நிலையங்கள் இந்த பாதையில் வருகின்றது. இந்த நான்கிற்கும் நான்கு ரயில் நிலையங்கள், அதே போலவே அந்த நிலையத்திற்கு தேவையான கட்டமைப்புகள், நடைமேடை உள்ளிட்டவற்றை ஏற்படுத்துவதற்கான டெண்டரை வந்து தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிட்டிருந்தாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த வழித்தடத்தில் மீதம் இருக்கக்கூடிய பால பணிகளை மேற்கொள்வது, மூன்று ஆறுகளுக்கிடையே முழுவதும் நிறைவடையாமல் இருக்கக்கூடிய பாலத்தை இணைப்பது, இது போன்ற பல்வேறு விதமான பணிகளுக்கு தெற்கு ரயில்வே சார்பாக டெண்டர் வெளியிட்டிருந்தாங்க. எனவே அடுத்த மூன்று ஆண்டு காலத்திற்குள் இந்த பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு இந்த ரயில் பாதை பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு திறக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இந்த பாதை திட்டத்துடன் கூடிய பேரளம் காரைக்கால் அகலப்பாதை திட்டம் நிறைவடைந்து விட்டது. மேலும் அதன் பிறகு இந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்கப்படும் பொழுது அது முழு அளவில் நாகப்பட்டினம் திருத்துறைப்பூண்டி புதிய ரயில் பாதை திட்டத்திற்கே பயன்படுத்துவாங்க வரக்கூடிய பட்ஜெட்டுகளை ஒதுக்கப்படும் நிதியை. எனவே இன்னும் அடுத்த மூன்று ஆண்டு காலத்திற்குள் இந்த பணிகள் அனைத்தும் முடிக்கப்படுவதற்கான அதிக அளவிலான வாய்ப்புகள் இருக்கின்றது. நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் வேகப்படுத்தும் பொழுது. இது ஒரு வீடியோவில் தான் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.